ஒரு நாள் பிளான்ஸோட எப்படி இருக்குது எனக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்டோர் பிளான்ஸ்க்கு இன்றைக்கி தண்ணி விடுற டைம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம், அதாவது கொஞ்சம் கூட மண் வந்து கையில் ஒட்டாமல் இருக்கும் போது தான் தண்ணி விடணுங்க. நான் வந்து கொஞ்சம் லைட்டாக ஈரப்பதம் இருக்கும் போதே விட்டுட்டு இருந்தேன். அப்போ என்ன ஆச்சுன்னா இலைங்க வந்து ரொம்ப பழுக்க ஆரம்பிச்சது. இந்த ஃப்ளோண்டர்மம் பிரேசில் சூப்பராக இன்டோருக்கு வளருதுங்க. ஒன்றே ஒன்று என்ன, அந்த எல்லோ கலர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த லீஃபில் ஒரு எல்லோ கலர் பேட்டர்ன் வரும், அதுதான் அழகே. அந்த எல்லோ கலர் வந்து ரொம்ப லைட்டாக வர மாதிரி ஃபீல் பண்ணுறேன். அதே மாதிரி சில்வர் ஸ்டெயின் போத்தோ அது வந்து சூப்பராக வருது. அதாவது மணி பிளான்ட்ல ஒரு வெரைட்டி சில்வர் ஸ்டெயின்னு, அது நல்லா வருது. மற்ற மணி பிளான்ட்லாம் கொஞ்சம் அடி வாங்குச்சு. அப்புறம் நம்மளோட ரெகுலர் மணி பிளான்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கோல்டன் மணி பிளான்ட்னு அதுக்கு நேமு, அதுவும் நல்லா வருது. ஸோ மணி பிளான்ட் என்னை வந்து கைவிட்டாலும் நான் வந்து மணி பிளான்ட்டை விடுறதா இல்லை. திரும்ப இந்த பிளான்ட் எல்லாம் வராமல் செத்து போனாலும் புதுசாக வாங்கி அதை வளர்த்துவேன், சாகடிக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு இப்போ கொஞ்சம் லெசன்ஸ் லேர்ன் பண்ணியிருக்கிறேன் இந்த பிளான்ட்ல இருந்து. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ரோஸ் பிளான்ட் வளர்த்துருக்கேன், நிறைய ஃப்ரூட்ஸ் பிளான்ட் ட்ரீஸ் வளர்த்துருக்கிறேன், அதுலலாம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ இது கம்ப்ளீட்லி இந்த இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ நிறைய லேர்ன் பண்ணுறேன். கண்டிப்பாக நான் லேர்ன் பண்ணதுக்கப்புறம் அந்த மிஸ்டேக்ஸை கரெக்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு கற்றுக்கிட்டது இந்த அளவுக்கு நல்லா சாயில் ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் வாட்டர் பண்ணுங்க. அதே மாதிரி தண்ணி விடும் போது நல்லா இந்த அளவுக்கு தண்ணி ஃபில் ஆகி ட்ரைன் பிளேட்டில் வர அளவுக்கு விட்டுருங்க. நான் கொஞ்ச நேரம் கழித்து இந்த பிளேட்டில் இருக்க தண்ணியெல்லாம் ரிமூவ் பண்ணிடுவேன். இன்டோரில் பிளான்ட் வச்சோம் அப்படின்னா க்ளீனிங் வேலை வந்து கொஞ்சம் எச்சா பிடிக்குது. ஏன்னா தண்ணி விடும் போது அந்த ஷெல்ஃபு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும், பிளான்ட் பாட்ஸ் எல்லாம் நகர்த்தணும், இந்த மாதிரி பல சட்ட சிக்கல் இருக்குது. அவுட்டோர் பிளான்ட்ல இந்த சிக்கல்லாம் இல்லை. கொஞ்சம் வெயில் அடிக்கிற டைம்லலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 2 டைம்ஸ் வந்து அவுட்டோர் பிளான்ட்க்கெலாம் தண்ணி கொடுத்துடணும். இந்த தண்ணி ஊற்றுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உகால வந்து நான் ஒரு வாட்டர் இது கேன் வந்து வாங்கியிருந்தேன், 5 லிட்டர் கெப்பாசிட்டி. சூப்பராக இருக்குங்க தண்ணி விடுறதுக்கு. ஏன்னா நம்ம தொட்டி செடிங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸாக தண்ணி விட்டோம் அப்படின்னா அதுக்குள்ளே இருக்கிற மண்ணெல்லாம் தெரிச்சு கீழே விழுகும். ஸோ இது ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கும் வேணும்னா வாங்குங்க. அமேசானில் தான் வாங்கினேன். ப்ராடக்டில் வேணால் லிங்க் தரேன், உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த பிராண்டில் வாங்கலாம். நல்லா இருக்கு, ஹேண்டில் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது. இண்டோர் பிளான்ட்டுக்கு தினமும் தண்ணி விடக்கூடாது. ஆனால் காலையிலையும் சாயந்தரமும் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வச்சு நல்லா அந்த லீவ்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நனைகிற மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி கொடுப்பேன். உண்மையாங்க காலையில் எந்திரிச்சு பைபிள் படிச்சோமா ப்ரேயர் பண்ணோமான்னு ஒரு ரொட்டீனை முடிச்சதுக்கப்புறம் இந்த பிளான்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல திங்கிங் வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூளை செயல்படுற விதம் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் இப்போ இந்த ஒரு 2-3 மந்த்ஸில். நீங்களும் வேணும் அப்படின்னா ரொம்ப நெகட்டிவாக இருக்குது, ஒரு மாதிரி ஆன்சைட்டி, ஃபியர் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் முதல்ல காலையில் வந்து நல்லா ப்ரேயர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸ் பண்ணி பாருங்கள். மைண்டு கொஞ்சம் நல்லா நம்மளை யார் கூடயோ ரொம்ப என்கேஜிங்காக வச்ச மாதிரி இருக்கும். இந்த டாக்ஸு பெட்ஸுன்னு போயிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப அதிகம். பிளான்ட்ஸ் வந்து அந்த அளவுக்கு நம்மளோட டைமை இழுக்க மாட்டாங்க. ஸோ வீக்லி ஒன்ஸ் நல்லா கேர் கொடுக்கணும். மற்ற நாள் வந்து வாட்டரிங்கில் மட்டும் கேர் பண்ணால் போதும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உகாலேருந்து வந்து பார்த்திங்கன்னா போன் மீல் பவுடர் வாங்கியிருந்தேன். இந்த போன் மீல் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவரிங்க்கு, ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்கு, இதுக்கெலாம் வந்து நல்ல ஒரு சப்ளிமெண்ட்டாக இருக்கும், ஒரு நல்ல உரம் அப்படின்னு சொன்னாங்க. அளவாக ஒரு 20 டேஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி பிளான்ட்ஸ்க்கு கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த எப்போவுமே நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணும்போது அதில் கோகோ பித் கண்டிப்பாக இருக்கும். பேஸாக வந்து பார்த்திங்கன்னா நான் மண், கோகோ பித்து, அப்புறம் வெர்மி கம்போஸ்ட்டு, அந்த மூணும் வந்து இருக்கிற மாதிரி கலந்து நான் எடுத்து வச்சுக்குவேன். அது கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட்டு நடுறதுக்கு பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணும்போது ஏதாவது ஒரு உரம், இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போன் மீல் பவுட்ரு, அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து எல்லா இதுக்கும் கொடுத்துருவேன். அது வந்து ரொம்ப நல்லது, நம்ம பிளான்ட் பண்ணும் போதே போட்டோம் அப்படின்னு சொன்னால். அப்புறம் மந்த்லி ஒன்ஸும் பீரியாடிக்கலாக வந்து பார்த்திங்கன்னா செடிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த செடியோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்களே நினச்சி பாருங்களேன், ஒரு செடியை தரையில் வச்சோம் அப்படின்னா வேர் ஓடி அதுக்கான சத்தை அதே எடுத்துக்கும். பட் பாட்டுக்குள்ளே வைக்கும் போது பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையானதை நம்ம தான் கொடுக்கணும். நான் வந்து இதில் ரொம்ப கேர் பண்ணுவேன். செடி வளரலன்னு நினைக்கிறத விட அந்த செடிக்கு தேவையானதை நம்ம பண்ணலையோ அப்படிங்கிற தாட் தான் எனக்கு வரும். ஒரு செடி பழுத்து கொட்டிகிட்டு இருக்கு இலை, இல்லை ஒரு செடி காஞ்சே போகுது அப்படின்னாலும் நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன், அதுக்கு தேவையானதை வந்து நம்ம செஞ்சு கொடுக்கல, நம்ம வச்சு கஷ்டப்படுத்துகிறோமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து பிளான்ஸாக இருக்கட்டும் பெட்ஸாக இருக்கட்டும் எனக்கு வந்து தோணும். ஸோ எதை வச்சுருந்தாலுமே அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஜஸ்டிஃபை பண்ணிடணும் அதோட நீட்ஸ் அப்படின்னு நினைப்பேன். நான் வந்து லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்திக்கு வந்து டிஏபி செக் பண்ணுறதுக்காக தான் கொடுத்தேன். உண்மையிலே செம்பருத்தியில் அவ்வளோ டிராஸ்டிக் சூப்பர் சேஞ்ச் வந்துருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்க்கு கொடுக்குறேன். ரோஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக அளவாக தான் கொடுக்கணும். ஏன்னா சென்சிட்டிவான பிளான்ட்டு, அது வந்து சீக்கிரம் வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்னா ப்ராப்ளம் ஆயிரும். அப்படிங்கிறதுனால ஒரு செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-15 இருக்கிற மாதிரி அளவாக தான் கொடுக்குறேன். நீங்களே பாருங்கள், ஒரு கையில் கேமராவும் பாக்ஸும் வைக்க முடியாதுங்கிறதுனால மொத்தமாக கையில் எடுத்துட்டேன். பட் ஒவ்வொரு செடிக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 15-20 பால் இருக்கிற மாதிரி அளவளவாக போட்டுட்டேன். அதுவும் வேர் பக்கம் போடாமல் ஒரு மூளை கார்னரில் போட்டுட்டு இந்த டிஏபி கொடுத்த உடனே பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டுறணுங்க. அதை வந்து மிஸ் பண்ணிடவே கூடாது.
அதுதான் நல்ல. எந்த உரமாக இருந்தாலுமே செடிக்கு உரம் கொடுக்கறது மாதிரியே ஒரு வெயில் டைம்லலாம் 2 டைம் தண்ணி விட்டுறணும். நல்ல மழை விழுகிற இடம் அப்படின்னா நோ ப்ராப்ளம். நான் இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷேடான இடத்துல தான் வச்சுருக்கேன், டைரக்ட் வெயில் படாத மாதிரி. ஏன்னா ஒரு 2 months ஆச்சு அதோட வேர் பிடிச்சி அந்த பிளான்ட் செட் ஆகிற வரைக்கும் டைரக்ட் சன்லைட்டில் ரோஸ் பிளான்ட்ஸை எக்ஸ்போஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. மற்ற பிளான்ட்ஸை ஒரு 1 or 2 weeks அந்த மாதிரி வச்சு தான் நான் வந்து வெயிலுக்கே கொண்டு போவேன். சரின்னு ஸ்டோர் ரூமில் போய் உரத்தை கொட்டி வைக்கிறதுக்கு டப்பா பார்க்க போனேன். அப்போ தான் இந்த பழைய சட்டி முட்டிக்கு பாத்திர கலெக்ஷன்லாம் இருந்துச்சு. நான் இதில் நல்லா குக்கெல்லாம் பண்ணியிருக்கேன், பிரியாணி பண்ணியிருக்கேன், சிக்கன் ஃப்ரை பண்ணியிருக்கேன். இந்த யானைக்குட்டியை வந்து சோப் வாட்டரில் சோக் பண்ணி நம்ம இந்த ப்ரெஸ் கொடுத்தோம் அப்படின்னா அழகாக பபிள்ஸ் வரும், ஊதவே தேவையில்லை. அந்த மாதிரி நான் எங்கே போனாலுமே இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அட்ராக்ட் பண்ணுற மாதிரி விளையாட்டு ஜாமான் இருந்தால் வாங்குவேன். அதை வாங்கி அங்கேயே விளையாடி வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சு நான் வந்து விளையாடிட்டு இருந்தேன். எங்கள் அப்பா இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி தான் நான் வச்சுக்கோங்களேன். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கவலையா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருந்தேன் அப்பா இருக்கும்போது. அதே மாதிரி நான் பண்ணுற நிறைய ஆக்டிவிட்டீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சைல்டிஷ் தனமாக இருக்குதுன்னு எங்கள் அம்மா ஒரு பக்கம் திட்டிகிட்டே இருப்பாங்க. எங்கள் அப்பா அவ கிடக்கிற விடு அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த வைப் இனிமேல் என் லைஃப்பில் திரும்ப ரிட்டர்ன் ஆக போகிறதே இல்லை. கண்டிப்பாக மிஸ் பண்ணுறேன். ஆனால் எனக்கு இன்றைக்கி எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வைக்கும் போது திரும்ப குக் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்தாலும் விடு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி 2 மைண்ட் செட்டும் இருந்தது. இருந்தாலும் பத்திரமா எடுத்து அட்டை பாக்ஸில் வச்சு சரி சீக்கிரமாக சமைக்கிற நாள் வரும், அன்னைக்கு பத்திரமா இருக்கட்டும்னு சொல்லி எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி நீங்கள் இன்னும் டாய்ஸ் எல்லாம் எவ்வளோ ஏஜ் ஆனாலும் பத்திரப்படுத்தி வைக்கிறவங்க, என்ன மாதிரி விளையாடுறவங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கமெண்ட்ஸ் கொடுத்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அந்த ஹைப்புங்கிற ஆப்ஷன் இருக்குது, மறக்காமல் ஹைப் கொடுங்க. அதே மாதிரி லாஸ்ட் வீடியோவுக்கு ஹைப் கொடுத்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.